அடிக்கடி ஏசப்பா மலை மேலே ஏறி போனார், தேவனோடு கூட உட்கார்ந்தார். யோவான் ஸ்நானன் இறந்த உடனே நேரா மலை மேலே ஏறி போய் உட்காந்துருவார். ஆமா, தேவனோடு பேசுவார், தேவனுடைய வார்த்தைகளை அடுத்து அடுத்து நிறைவேற்றுவார். சரிங்களா? அதுக்கு பேர் தான் ஜெபம். கையை தட்டி. இவங்க சொல்ற மாதிரி எல்லாம் கிடையாது, இந்த ஜெபமே கிடையாது. இந்த ஜெபம், இந்த உபவாசம், அதையும் உபவாசன்றதாங்க. அட பாவிகளா, அவர் பிதாவோட கூட மலை மேல நாற்பது நாள் இருந்தது உபவாசன்றதாங்க. மோசையை போய் நாற்பது நாள் தேவனோட முகமுகமா இருந்தது உபவாசன்றதாங்க. உபவாசனை என்னன்னே தெரியாது. சொல்லுங்க, உபவாசம்னா என்னன்னா துக்கப்பட்டு வேதனைப்பட்டு வெக்கப்பட்டு அவமானப்பட்டு இருக்கிறவன் செய்யறது. சீரியஸா சொல்றேன், நான் சொல்லல, பைபிள் இருக்கு, பைபிள் வசனம் இருக்கு. உபவாசம்னா துக்கத்தோட செய்யறதுக்கு பேர் தான் உபவாசம். சந்தோஷமா போய் செய்யறதுக்கு பேர் உபவாசம் கிடையாது. அதனாலதான் ஏசப்பா சொன்னாரு, நீயோ உபவாசம் பண்ணும்போது இவங்களை ஒரு துக்கமா இருக்காத, நீ தலைகளையெல்லாம் சீவி எடுத்து நீ ஜாலியா இருடா அப்படின்னாரு. கையை தட்டி. எத்தனை புரியுது? இவங்க துக்கம்னா தாண்டா உபவாசமே இருப்பாங்க அப்படின்னாரு. நல்லா புரிஞ்சுக்குவாங்க. இன்னைக்கு அந்த உபவாசத்தை இன்னைக்கு செஞ்சுட்டு இருக்கிறாங்க. சாப்பிடாம கொள்ளாம அப்படி பசி பட்டினியோட உண்ணாவிரத மாதிரி துக்க முகத்தோட அப்படி சோர்ந்து போய் அப்படியே தளர்ந்து போய் கை காலெல்லாம் ஆடி எடுத்து பிரியாணி அண்டை அங்கே வெந்துட்டு இருக்கும், இங்கே அப்படியே நடுக்கும். இது பேர் உபவாசமா? இதுக்கு பேர் உண்ணாவிரதம். கட்சி மீட்டிங் இதுவும் ஒன்றா தான் இருக்கும். சரிங்களா? இயேசு கிறிஸ்து என்ன நோக்கத்தோட போய் தேவனோட உட்கார்ந்துருந்தார்? ஐயா, நான் என்ன சித்தம் செய்யணும், அது இங்க கடன் அடைக்கிறதுக்கும் இங்க கால்வாய் வெட்டுறதுக்கும் இங்க கம்மாயில தண்ணி வர்றதுக்கும் என்னென்னமோ உபவாசம். கல்யாணம் முடிகிறதுக்கும் கண்டதுக்கெல்லாம் உபவாசம். ஏங்க, கல்யாணத்துக்கு அவர் தர மாட்டாரா துணைய? அவர் தான் எக்கச்சக்கம் வச்சிருக்கிறாரு, அவர் சூப்பர் சூப்பரா வச்சிருக்கிறார். இது வேணுமா சூஸ் பண்ணிக்கோ, இதெல்லாம் நல்லதுதான், இதெல்லாம் நல்ல பிள்ளைங்க, ஏற்ற துணை தான், என்ன அப்படி அழகாக சூஸ் பண்ணிடலாம் ஜோம் பண்ணி. புரியுதுங்களா? அதுக்கு போட்டு உபவாசம், கல்யாணம் நடக்கணும் உபவாசம், காது குத்து நடக்கணும் உபவாசம், காசு வரணும் உபவாசம். எங்கே போயிட்டு பாருங்க, இதைத்தான் அவங்க செஞ்சிட்டு இருந்தாங்க. ஏசு அதுக்காக இல்லை, ஆண்டவரே நான் என்ன செய்ய சித்தமா இருக்கிறேன் அப்படின்னு அவரோட கூட இருந்தார். அதுக்கு பேர் தான் ஜெபம். நான் என்ன செய்யணும்ப்பான்னு அவருடைய சமூகத்துல இருக்கிறது. அப்படி இருக்கும்போது நேரங்காலம் தெரியாம உட்கார்ந்து இருக்கிறது, சாப்பிடாம. அவர் மனுஷன் சொல்லுங்க, அப்பத்தினால் மாத்திரமல்ல தேவனுடைய வாயிலிருந்து புறப்படுகிற வார்த்தையினாலும் பிழைப்பான். கையை தட்டி. ஏசு கிறிஸ்து இருந்தது அது அந்த அது பேர் உபாசமே கிடையாது. ஏசு கிறிஸ்து உபாசம் தான். எங்கேயாவது போட்டிருக்கா அவர் உபவாசம் இருந்து தேவனோடு? இவங்க திரிச்சு விட்டது அதெல்லாம், இவங்க அடிச்சு விட்ட கதை அது. அவர் பிதாவோடு கூட அவர் வனாந்தரத்துல பிசாசினால் சோதிக்கப்படுறதுக்கு இருந்தார். அப்போ நாற்பது நாள் சாப்பிடாம இருந்தார். புரியுதுங்களா? அது பேர் உபவாசம்னே சொல்லலை, அது சோதனை காலம். விட்டா யோபு உபவாசம் இருந்தான்னு சொல்லுறாங்க.
படுவாய் பேச நல்ல வேளை யோபு விட்டுட்டாங்க. யோபு பருக்களோடு இருந்த போதும் அவன் சாப்பிடாமல் கொள்ளாமல் உபவாசம் இருந்தான். உபவாசம் இருந்து ஜெபித்தான். கர்த்தர் அவனுடைய முந்தின பார்க்கிலும் பின் முன்னிலைமை பார்க்கிலும் பின் அதிகமாக ஆசீர்வதிச்சா. நல்ல வேளை உபவாசத்தை அங்கே கொண்டு லிங்க் பண்ணாமல் போயிட்டாங்க. நல்ல வேளை தப்பிச்சிட்டாப்புல யோபு. ஏன்னா அவர் சொறி பிடிச்சிருந்தனால அவர்கிட்ட சரிப்பட்டு வராது. அப்போ புரிஞ்சுக்குவாங்க. ஆமாம், ஏசப்பா பிசாசுனால சோதிக்க போறதுக்கு அவனோட அவர் ஜெயிக்கிறதுக்காக அங்கே இருந்தார். நாற்பது நாளும் பசியா இருக்கும்போது அவன் வந்து சொல்றான், எப்படி வந்தானோ ஏவாள்கிட்ட எப்படி வந்தானோ அப்படி வரான், வந்து சொல்றான் இதை சாப்பிடுங்க அப்படின்னு. அவர் தெளிவாக சொன்னார். ஆமாம், ஆ மனுஷன் அப்பத்தினால் மாத்திரமல்ல, நான் நாற்பது நாள் இருந்தாலும் தேவ பிரசன் தேவனுடைய வார்த்தையினால நான் பிழைச்சிருக்கிறேன், ஆ அப்பத்தினால் இல்லை, தேவனுடைய வார்த்தையினால பிழைப்பேன் அப்படின்னார். சரி, நாற்பது நாள் ஆன பிறகுதான் பசி உண்டாயிட்டு. கையை தட்டி இருக்கிறீங்களா? நாற்பது நாள் ஆன பிறகுதான் பசி உண்டாயிட்டு. அவர் அவன் அதெல்லாம் முடிச்ச பிறகு பசி உண்டாயிட்டு. சரிங்களா? அதே போல மோசே தேவனோடு இருந்த வரைக்கும் பசிக்கலை, தண்ணி தாகம் கூட எடுக்கலை, இறங்கி வந்தாப்புல. சரிங்களா? அப்போ தேவனோடு இருக்கும்போது அதுக்கு பேர் உபவாசமே கிடையாது, தயவு செய்து. அதனால தான் நான் உபவாசம் பண்ணுறதே இல்லை. நான் பண்ணுறதுக்கு பேர் உபவாசம்னு நான் சொல்கிறதே கிடையாது. சில பாஸ்டர்மாரெலாம் கொஞ்சம் உருட்டுவாப்புல, தப்பாக இருந்துச்சுறேன் அப்படி, வேறு வழி இல்லை, சமாளிக்கணும். இப்போ உபவாசத்தை பற்றி பேசிட்டு சொல்லுவாப்புல, நான் உபவாசம் இருக்கலைன்னு நீங்கள் நினச்சிடாதீங்க. ஆனால் உபவாசம் இருக்க மாட்டாப்புல. ஆனால் தைரியமாக சொல்ல முடியாது ஜனங்கள் மத்தியில், உபவாசம் இருக்க மாட்டாரோ அதனால தான் உபவாசத்துக்கு எதிராக பேசுகிறா அப்படின்னா. நம்ம அப்படி கிடையாது. கர்த்தர் சாட்சியாக சொல்கிறேன், நான் உபவாசம் இருந்ததும் கிடையாது, இருக்க போகிறதும் கிடையாது. ஏன்னா எனக்கு அது அவசியமும் கிடையாது. நான் தேவனோட இருக்கிறதுக்கு பேர் உபவாசம் கிடையவே கிடையாது. அதுக்கு பேர் தேவனோட உறவாடுறது, அதுக்கு பேர் ஜெபம், அதுக்கு பேர் அவரோடு தரித்திருப்பது. அதுக்கு நிறைய லாங்குவேஜ் இருக்கு.